அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா முருக அவதாரமாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் தான். கால புருஷர்களின் அங்க அமைப்பை குறிக்கக்கூடிய மூன்றாவது ஸ்திர ராசியாகும். இந்த ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதமும், அனுசம் 1 2 3 4 பாதங்களும், கேட்டை 1 2 3 4 பாதங்களும் இந்த விருச்சிக ராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா எலும்பு வெளியில் தெரியாத வண்ணம் ரொம்ப ஒரு குண்டான அமைப்பு உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. நடுத்தரமான உயரம் உள்ளவங்களாகவும், அகன்ற நெத்தி உடையவர்களாகவும், ரொம்ப அமைதியான உருவ அமைப்பு கொண்டவங்களாகவும் இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. தேளின் விஷத்தை போன்ற தன்னுடைய பேச்சால் மற்றவர்களுடைய மனதை புண்படுத்திடுவாங்க. இருந்தாலும் மாநிறம் இந்த அளவுக்கு பேசுகிறாங்க அப்படின்னா அது மற்றவங்களுடைய நல்லதுக்காக தான் பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய நடை, உடை, பாவனை அனைத்துமே ஒரு கம்பீரமான தோற்றமுடையவர்களாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நியாய அநியாயங்களை தெள்ள தெளிவாக எடுத்து கூறக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களை கள்ளம் கபடம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனதுக்குள்ளே ஒன்று வைத்துட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடியவங்க கிடையாது. எப்பவுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. தேளோட குணத்தை கொண்டவர்களாக இருந்தாலும் இவங்க கிட்ட நிறைய குறும்புத்தனம், விஷந்தனமும் அதிகம் இருக்கும். தனக்கு பிடிக்காதவங்களை கண்டா அடிக்கடி கொட்டி கொண்டே இருப்பாங்க. பார்ப்பதற்கு அப்பாவி போல இருந்தாலும் விளையாட்டு போட்டிகள்லாம் முதலிடத்துல வகிக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் என்பதனால இவங்க கிட்ட யாரும் அதிகம் எளிதில் ஏமாற்ற முடியாது. ஏன்னா இவங்களே ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. அதனால யாருமே இவங்களை ரொம்ப எளிதாக ஏமாற்ற முடியாது. பிறர் தவறுகள் செய்தால் கூட வன்மையாக கண்டிக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவர்களுடைய தவறை கூட ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களை ஒரு துப்பறியும் துப்பாளர்கள்னு கூட சொல்லலாம். தொழிலை திறமையாக செயல்படுவாங்க. இவங்களிடத்துல எளிதாக பேசி வெற்றி பெற முடியாது. ரொம்ப பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. முன்கோபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி அடிக்கடி ஏதாவது ஒரு வேலையை செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. முன்பின் யோசிக்காமல் தூக்கி எறிந்த மாதிரி ஒரு சில டைம்லாம் இவங்க பேசிடுவாங்க. இவங்க பேசும்போது கஷ்டமாக இருந்தாலும் அதில் உள்ள உண்மை என்ன என்பதுனா நம்மளால் மறுக்கவே முடியாது. அதுக்குள்ளே நிறைய உண்மைகள் இருக்கும். எந்த முயற்சியிலும் ஈடுபட்டாலும் அதில் தளராத அதை வெற்றி பெறத்துக்காக பாடுபடக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தோல்வியை கண்டால் ரொம்ப பயந்து இந்த இதில் நஷ்டம் வருது அப்படின்னு அந்த வேலையை ஒதுக்கி வைக்கவே மாட்டாங்க. எப்பாடுபட்டாவது அந்த தொழிலில் மேலும் மேலும் முயற்சி செய்து முன்னுக்கு வரக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க.
மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு அஞ்சியது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒருபோதும் கிடையாது. பிறர் போற்றும் வகையில் வெற்றி பெறக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய மன வாழ்க்கை எப்படி அமையும்னா ஒரு நிறைவான வாழ்க்கையாக தான் இவங்களுடைய மன வாழ்க்கை எப்பவுமே அமையும். திருமணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல படிப்படியாக ஒரு முன்னேற்றம் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் வாழ்க்கை துணையுடன் நல்ல வசதி வாய்ப்புகளுடன் புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சிறப்பாக இவங்க வாழக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. விருப்பு வெறுப்புகளை அனுசரித்து செல்லுவது குணம் இவங்களுக்கு இருக்கும். துணையும் உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை அனுசரித்து செல்கிற மாதிரி தான் இவங்களுக்கு வாழ்க்கை துணையும் பெரும்பாலும் அமைவாங்க. வரவுக்கேற்ற செலவு செய்யும் பழக்கம் இவங்களுக்கு இருக்கும். குடும்பத்தை ரொம்ப அக்கறையோடு நடந்து கொள்வ கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த சிரமங்களும் யாருக்கும் ஏற்படாதவாறு தன்னுடைய மன வாழ்க்கையை வாழ மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பொருளாதார நிலையை பொறுத்தவரையிலும் நல்ல பண வசதி படைத்தவர்களாக இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. பண பற்றாக்குறை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. சம்பாதிக்கக்குள்ள மட்டும் சின்ன சின்ன தடை ஏற்படும். இருந்தாலும் இவங்க ஓரளவுக்கு தன்னுடைய முயற்சியால் முன்னுக்கு வரக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கரெக்டான சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இவங்க ஒரு 30-35 வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விவசாயத்தில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பசு, கன்று இதெல்லாம் வைத்து நல்லா வாழக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு புத்திரபாகியம் பார்த்தீங்கன்னா தெய்வ அருள் இவங்களுக்கு நிறைய இருக்குது. இவங்களுக்கு குறைந்த அளவிலே புத்திரபாகியம் இருந்தாலும் நல்ல ஒரு பெண் அஸ்திக்கு ஒரு ஆண் அப்படிங்கிற மாதிரி இரு குழந்தைகள் அல்லது குறைவான குழந்தைகளே இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். அவங்க மூலிமா இவங்களுடைய பெயர் நல்ல படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சின்ன வயசில் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் வளர வளர பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். சரி, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் சந்திரன், சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் ராகுவும், கலஸ்திரஸ்தானத்தில் குருவும், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும், தொழில் ஸ்தானத்தில் புதனும், லாபஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசி அதிபதி செவ்வாய் ராசியில் 8ஆம் இடத்துல வியாபாரம் செய்வதனால எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் ஒரு வேகம் இருக்கும். ராசிக்கு 11ல் சூரியன் இருப்பதனால எண்ணியதை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் அதற்காக அதிகம் பாடுபடக்கூடியவங்கள இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் இருப்பீங்க. புதிய ஆர்டர்கள்லாம் பிடிக்கிறதுல கொஞ்சம் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் திறன்பட செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய லாபம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைமு உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். கணவன் மனைவி இடையே அந்த இருந்த இடைவேளை எல்லாம் குறைந்து ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறது இந்த டைமில் ரொம்பவும் நல்லது. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். பிள்ளைகள் எதிர்கால நலனுக்காக கொஞ்சம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களோடது செயலில் மற்றவங்க குறை கண்டுபிடிப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இந்த டைமும் உங்களுடைய பொறுப்புகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தெய்வ பக்தி அதிகமாக இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. அதனால் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்துமே கை கொடுக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். கல்வியில் வெற்றி பெறுவதை ஒரு குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா, இந்த வாரம் நீங்கள் திட்டமிட்ட ஒரு செயலில் ஒரு சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். கரெக்டான டைமில் அது நடைபெறாமல் கூட இருக்கும். அந்த தடையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிலுவையில் உள்ள பணம்லாம் கூட இந்த டைமு நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா அந்த பணம்லாம் உங்களுடைய கைக்கு கிடைக்கும். இந்த டைமு கொஞ்சம் தன்னைத்தானே உயர்த்தி பேசிக்குவீங்க. அதனால் மற்றவர்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கும். எல்லா வகையிலும் இந்த வாரம் உங்களுக்கு சுபமான வாரமாக அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். ஒரு சில அனுச நட்சத்திர அன்பர்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் கொஞ்சம் தூக்கம் குறையிற மாதிரி இருக்கும். எதிர்பாலினத்தவரோட நட்பு இந்த டைமு கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான பணியில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். முக்கிய நபர்களுடைய உதவியும் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு.
விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா, தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த மெத்தன போக்கெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எங்கேயாவது செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திட்டமிட்டு பணிகளை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு மாரியம்மனுக்கு தினமும் தீபம் ஏற்றி வழிபடுங்க. தினமும் ஏற்ற முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு வெள்ளிக்கிழமையிலையாவது தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு அமைதி காணப்படும். உங்களுடைய காரியத்தில் இருந்த தடைகள் அனைத்துமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இது ஒன்று மட்டும் செய்யுங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், வெள்ளி இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.